சென்னை ஈக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் நிக்கல்சன், வயது 26. கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வந்தார். கடந்த 17ஆம் தேதி பைக் விபத்தில் சிக்கிய நிக்கல்சன் ஞாயிறன்று மூளைச்சாவடைந்தார். நிக்கல்சனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரின் குடும்பத்தினர் முடிவு செய்தனர். நேற்று இரவு அவரின் கிட்னி, நுரையீரல், இதயம், கல்லீரல் போன்ற உடல் உறுப்புகள் தேவையான மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதன் மூலம் 8 பேருக்கு புதுவாழ்வு கிடைக்கும் என மருத்துவர்கள் கூறினர். இறந்தும் உயிர் வாழப்போகும் நிக்கல்சனை கரவோசை எழுப்பி நிகழ்ச்சியாக அனுப்பி வைத்தனர்.
என்னோட பேர் யோகேஷ்குமார். மரணமடைந்த நிக்கல்சனோட அண்ணன் நான். ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, கடந்த 17ஆம் தேதி இரவன்று நிக்கல்சன் தம்பி வந்து பைக்கில் போய் கொண்டு இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் குறுக்க வந்த ஒரு ஆட்டோ மேலே மோதி ஒரு தீவிரமான விபத்தில் உள்ளாகி தலையில் வந்து ஒரு பெரிய பலத்த அடி ஏற்பட்டு அவருக்கு மண்டையில் பாதிப்பு ஏற்பட்டு நாங்கள் ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு வந்து சேர்த்தோம். இங்கே வந்தப்போ எங்களுக்கு தெரியல அது இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குன்ட்டு. வந்து நாங்கள் டாக்டரை பார்த்து அவங்க வந்து சொல்லும் போது மண்டையில் பெரிய கிராக் ஏற்பட்டு அவர் மூளை சாவு அடைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய தாங்க முடியாத ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் 2 நாள் வச்சுருந்தோம். 2 நாள் கழித்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, மூளைச்சாவு ஆயிடுச்சுட்டு, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி நிமிஷம் வரையும் உயிர் மூளைச்சாவு இருந்தாலும் அவரோட இதயம் வந்து துடிச்சிட்டே தான் இருந்துச்சு. இதயம் துடிச்சிருக்க அந்த கடைசி தருணத்தில் என்ன பண்ணலாம் நாங்கள் முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது ஆஸ்பத்திரியோட மேனேஜ்மெண்ட்ல வந்து உங்களால் அவங்க பேசிட்டு எங்களோட உடல் உறுப்பு தானம் இருந்தால் உங்களால் பண்ண முடியுமான்னு பேசி கொண்டு இருந்தாங்க. நாங்கள் யோசித்தோம். குடும்பத்தில் மொத்தமாக நாங்கள் கலந்துரையாடி பேசி போகிற தருணத்தில் மண்ணுக்கு போக வேண்டியது 4 மனுஷங்களுக்கு போட்டோன்னு நாங்கள் முடிவு எடுத்து எங்களோட நிக்கல்சனோட உடல் உறுப்புகளை வந்து தானம் செய்யலான்னு முடிவு பண்ணி இன்றைக்கி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். இந்த உடல் உறுப்புகளை வந்து பல மனுஷங்களுக்கு போகுது. ஒரு ஒரு ஆஸ்பத்திரி ஒரு ஒரு மனுஷங்களுக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைப்பாடுகள் போய்கொண்டு இருக்குது.
இதுக்காக நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும். இந்த வயசில் வாலிபர்கள் வந்து பத்திரமா இருங்க. போகும்போது எந்த கேர்லெஸ்ஸாக இருந்தாலும், ஏரியாவில் சின்ன ஏரியாவில் போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, போகிற வழியில் ஹெல்மெட்டை போட்டு பத்திரமா போக. வாழ வேண்டிய வயசு, சேஃபாக இருக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா வீட்டில் எல்லாரும் நமக்காக காத்திருக்காங்க. ஸோ பார்த்து பத்திரமா போங்க. இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். வருகிற நாட்கள் என்ன யாருக்கும் என்ன ஆபத்தானாலும் சரி, உடல் உறுப்பு தானம் பண்ணுறதுக்கு எல்லாரும் முன் வந்து எல்லாரும் ஒரு தானம் பண்ணுங்க. அது ஒரு உறுப்பாக இருந்தாலும் சரி, சின்ன உறுப்பாக இருந்தாலும் சரி, பெரியவங்களோ சின்னவங்களோ முன்னாடியே அப்ளை பண்ணி வச்சிருங்க. நம்மளோட உடல் உறுப்பு மண்ணுக்கு போகிறதுக்கு நாலு மனுஷங்களுக்கு போட்டோம். கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து பழகிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக இந்த பிரிவை நாங்கள் எதிர்பார்க்கல. பக்கத்தில் நண்பர்களோடு போயிட்டு வரேன்னு தான் போனார். போயிட்டு வந்து இதை நாங்கள் எதிர்பார்க்கல. அடிபட்டு சின்ன ஆக்சிடென்ட் தான் இருக்கும்னு நினச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோம். பட் கடைசி தருணம் வரைக்கும் நாங்கள் இதை எதிர்பார்க்கல. இது ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு இழப்பு தான். அப்புறமாச்சும் பார்க்குறவங்க பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டுங்க. இதுதான் எங்களால் சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம் இதுலேருந்து.
ஸோ இன்னைக்கு ஒரு 25 வயசு உள்ள நிக்கல்சன் அவர் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்கிறதுனால அட்லீஸ்ட் ஒரு 8 பேருடைய வாழ்வில் ஒரு மறுவாழ்வு உண்டாகும். That's the main thing. அதாவது இந்த உறுப்பு தானம் வந்து இன்னொரு செகண்ட் சான்ஸ், லைஃப்ல ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கறதுக்கு இருக்கும். உண்மையிலே இது ஒரு ட்ராஜிக் ஒரு சம்பவம் தான், ஒரு ஆக்சிடென்ட்டு. இவர் வந்து ரோட் டூ வீலரில் போயிட்டு இருக்கிறப்ப ஹெல்மெட் போடாமல் போயிருக்காரு. அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து பிரெயின் சிவியராக டேமேஜ் ஆனதுனால இந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டாரு. இவர் உயிர் பிழைக்கக்கூடிய சாத்தியதை வந்து ரொம்ப குறைவாயிரும். அந்த சமயத்தில் மூலசாவை அடைஞ்சிட்டாரான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவருடைய மூலசாவை அடைஞ்சது தெரிஞ்சதுனால உறுப்பு தானம் கொடுக்கறதுக்கு அவங்க ஃபேமிலி வந்து முன் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுனால சமுதாயத்தில் அட்லீஸ்ட் ஒரு 8 பேருடைய லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். கண் தானம், இப்போ இவர் கொடுக்கறது வந்து lungs, heart, kidneys and liver, இப்படி 4 உறுப்புகளை கொடுத்துருக்காங்க. அது 4 பேருடைய வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக தரமே மாற்றிடும். இந்த மாதிரி நிறைய பேர் முன் வந்தால் இப்போதைக்கு சமுதாயத்தில் இருக்கிற ஆர்கன் ஃபெயிலியர்ஸ், மெயின்லி கிட்னி ஃபெயிலியரும் லிவர் ஃபெயிலியர் இருக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு செகண்ட் சான்ஸ் இன் லைஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. அதனால அவங்களுடைய சமுதாயத்தில் அவங்க செய்ய வேண்டிய கான்ட்ரிபியூஷன்ஸ், அவங்களுடைய வளர்ச்சிகள் எல்லாவற்றுக்கும் அது உதவியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன் வந்து இந்த உறுப்பு தானம் தான். இது வந்து இன்னும் நம்ம இந்தியா வந்து ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்கு. தமிழ்நாடு இன்ஃபேக்ட் எவ்வளவோ முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்கு இந்த டொனேஷன் விஷயத்துல. பட் இன்னும் அதிகமாக செய்தால் நம்மளால இந்த ஆர்கன் ஃபெயிலியர்ஸை நல்லபடியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆர்கன் டொனேஷன் வந்து இஸ் ஃப்ரீங்க. நம்ம இது வந்து ஒரு கொடை, அந்த ஃபேமிலி வந்து டிசைட் பண்ணி கொடுக்கறது. ஸோ உண்மையிலே அந்த ஃபேமிலிக்கு வேற எந்த செலவும் கிடையாது. அந்த பிரெயின் டெத் டிக்ளேர் ஆகிற அந்த ரெண்டு டெஸ்ட் பண்ணுவாங்க, இண்டிபெண்ட்டாக தான் பண்ணுவாங்க. இது பண்ண அந்த பிரெயின் டெத் ஆயிட்டாரு, இவருக்கு வேற எந்த பிரயோஜனமும் இருக்காதுன்னு அது தனி செட் ஆஃப் டாக்டர்ஸ் அவங்க பார்த்துட்டு கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா தான் கவர்மெண்ட் அப்ரூவல் மாதிரி வாங்கி டிரான்ஸ்டான் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் இது வரும். அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறப்பயே அவங்களுக்கு எந்த பேமெண்ட்டும் இருக்காது.
ஏஜ் லிமிட் பற்றி எதனா இருக்கா சார்?
ஸோ பெஸ்ட் டோனர்ஸ் அப்படின்னு சொன்னால் வந்து நமக்கு வந்து லெஸ் தென் 50 இயர்ஸ் தான். இப்போ இவர் 25 வயசு, they are good donors. But அந்த அக்செப்டபிள் லிமிட் வந்து ஒவ்வொரு ஆர்கனுக்கும் வேரி ஆகுங்க. அதோட குவாலிட்டியும் இருக்கு, ஆர்கனுடைய குவாலிட்டியும் இருக்கு. அது பார்த்து நிறைய பண்ணுவோம். ஏஜ் லிமிட்ன்றது வந்து பெஸ்ட் ஆர்கன்ஸ் ஆர் 50 கீழே இருக்கிறவங்க. பட் 82 வயசு வரைக்கும் நான் டொனேஷன் எடுத்தேன்.
அதே மாதிரி இதய நோய் இருக்கிறவங்க அவங்களால டொனேட் பண்ண முடியுங்களா? முடியாது.
இதய நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க மற்ற உறுப்புகளை டொனேட் பண்ணலாம்.
தொற்றுகள் அவங்களால முடியாது சார். தொற்றுகள் இப்போ ஹெப்படைட்டிஸ் இந்த மாதிரி தொற்றுகள்.
ஹெப்படைட்டிஸ் இருக்கிறவங்கள வந்து சிலருக்கு சில காரிய பேஷண்ட்ஸுக்கு பயன்படுத்த முடியும். எதையுமே வந்து நம்ம வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ அந்த எக்ஸப்ஷன்ஸ்லாம் குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா ட்ரீட்மெண்ட் நல்லா பெட்டர் ஆகிக்கிட்டே வருது. ஸோ அதனால ஹெப்படைட்டிஸ் பி சர்ஃபேஸ் ஆன்டிஜன் இருக்கிறவங்க ஹெப்படைட்டிஸ் பி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அதுக்கு உரிய ஸ்பெஷல் டெஸ்ட் எல்லாம் இருக்கு, டெஃபினட்டாக கொடுக்கலாம்.
Okay, thank you.
Sir, awareness அந்த பைக் ஹெல்மெட் போடாம போறாங்க, அதை பற்றி அவேர்னஸ்.
கண்டிப்பாக வாலிப பிள்ளைங்க நிறைய பேர் வந்து ஹெல்மெட் போடாமல் டூ வீலரில் போகிறத அடிக்கடி பார்க்குறோம். அண்ட் ரொம்ப ரேண்டமாக ரேஷாக ஓட்டுறதும் பார்க்குறோம். இது ரெண்டும் ப்ரிவென்டபிள் டெத்ஸ். ஸோ ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்டுறது வந்து பல வருஷமாக டாக்டர்ஸ் சொல்லிகிட்டே இருக்கோம். It's a very very important thing. இதில் இந்த மாதிரி ஆர்கன் ட்ரேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற ரூல்ஸ் படி அதை வந்து பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம இதுக்குரிய அந்த கவர்மெண்ட்டோடைய ரெகுலேஷன்ஸ், அந்த பாலிசிஸ், ரூல்ஸ்லாம் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பயத்தை பப்ளிக் கம்ப்ளீட்டாக விட்டுறலாம். இந்த ஆர்கனை எடுத்து சேர்த்து வச்சு எதுவுமே செய்ய முடியாது. இது அன்னைக்கு அன்னைக்கு அவங்கவுங்களுக்கு பயன்படுத்துறது தான். இது வந்து தமிழ்நாடுக்குள்ள ஃபேர்லி டிரான்ஸ்பரண்ட். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே ஒரு ஐடி கொடுத்துருப்பாங்க. எல்லாரும் எந்த பொசிஷனில் இருக்காங்கன்னு எப்போனாலும் வெப்சைட்டில் நம்ம செக் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் ஃபேராக இருக்கிற மாதிரி தான் இப்போ உள்ள தமிழ்நாடு சிஸ்டம் இருக்குது.
இன்னும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக டிரான்ஸ்டானும் கவர்மெண்ட்டும் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ பப்ளிக் வந்து அதில் நல்ல ட்ரஸ்ட் வைக்கலாம். ஸோ டொனேஷன் இன்க்ரீஸ் ஆகிறப்ப அநேகருக்கு உதவி செய்ய முடியும். அந்த உதவியை அந்த நம்ம எல்லாருமே அதை அனுபவிக்கலாம் வாழ்க்கையில். ஸோ ஒரு டெவலப்டு கண்ட்ரியில் இருக்கிற லெவல்ஸ் நம்ம ரீச் பண்ணோம்னா, இந்தியாவில் வந்து நிறைய அந்த கஷ்டப்பட்ட ஆர்கன் ஃபெயிலியர்ஸ் மிடில் ஏஜில் தான் அது வருது. ஸோ சின்ன பிள்ளைகளோட ஃபேமிலிஸ் நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ டிரான்ஸ்பரண்ட் தான், ட்ரஸ்டபுள் தான், நம்பிக்கையோடு செய்யலாம், டொனேட் பண்ணலாம்.